சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் வட்டம் செம்பியன் மகாதேவி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆயிரம் ஆண்டு காலம் பழமையான அருள்மிகு பெரியநாயகி அம்பாள் உடனுறை கைலாசநாத சுவாமி திருக்கோயில் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரம் ஆண்டு கால பழமையின் அடையாளமாக இது திகழ்கிறது. என்னுடைய எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயிலினுடைய தல விருட்சம் அரச மரம் ஆகும். இந்த திருக்குளம் வந்து நான்மறை தடம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த திருக்கோயிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் பத்து நாட்கள் திருவிழா நடைபெறுது. அதில் செம்பியன் மகாதேவியாரின் சித்திரை கேட்டை பெருவிழா சிறப்புடன் நிகழ்கிறது. அதை பற்றி இந்த வீடியோ கடைசியில் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த படங்களில் பார்க்குறது சென்ற ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த சித்திரை மாத தேர் திருவிழாவுடைய புகைப்படங்கள் சிலவற்றை தான் நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். சித்திரை கேட்டை பெருவிழா மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் ஆனி திருமஞ்சனம், ஆடிப்பூர விழா, ஆவணி பிள்ளையார் சதுர்த்தி, புரட்டாசி மாத நவராத்திரி, விஜயதசமி, ஐப்பசி சூரசம்ஹாரம், கார்த்திகை மாதம் விளக்கேடு, மார்கழி மாதம் ஆதிரை விழா, தைப்பூச விழா, மாசி மக விழா, இப்படி திருவிழாக்கள் வந்து முறையாக நடந்து வருது. ஆயிரம் ஆண்டு காலம் பழமையான இந்த திருக்கோயிலை கட்டினது வந்து யாருன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். நம்ம செம்பியன் மகாதேவியார், பெரிய பிராட்டியார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பொன்னியின் செல்வன் கதையில் கூட நீங்கள் படிச்சிருப்பீங்க. அவங்களுடைய வாழ்நாள் காலம் பாருங்கள், கிபி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி ஒன்று வரைக்கும் தொண்ணூறு ஆண்டு காலம் வாழ்ந்திருக்காங்க. கோயிலுக்கு உள்ளார அவங்களுக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்குது. அதை தான் நீங்கள் பார்த்தீங்க. எப்படி ஒரு மனதிற்கு ரம்மியமான இயற்கை சூழலில் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த திருக்கோயிலுக்கு நஞ்சை நிலங்கள், புஞ்சை நிலங்கள் நிறைய இருக்குது. அறுப்பு அறுத்து நெல் அளந்துட்டுருக்காங்க பாருங்கள். இந்த திருக்குளத்தை சுற்றி வீடுகள் நிறைய இருக்குது. எவ்வளோ ரம்மியமாக இருக்குது பாருங்கள். அந்த ஐயா இப்போ தான் வந்து உள்ளார பூஜை முடிச்சுட்டு வெளியில் வந்து நிற்கிறாங்க. அரச மரத்தடி தலவிருட்சம். இதுதான் அந்த நான்மறை தடம். இது முகப்பு. இந்த கோயில் சிற்ப ஆகம விதிப்படி சிவன் கோயில்களுக்குரிய அங்கங்களுடன் சிறப்பாகவும் கற்றளியாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த செம்பியன் மகாதேவியார் அவங்க தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த இடம் வந்து பெருமண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே தான் வந்து அந்த காலத்தில் பஞ்சாயத்து, தர்பார் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் அந்த பெருமண்டபத்தோட ஒரு பகுதி.
இது வந்து இந்த கோயிலில் இருக்கக்கூடிய வசந்த மண்டபம். இது இப்போ திருக்கோயில் சுற்றிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வரும்போது பரிவார தெய்வங்கள் வந்து நிறைவாக எழுந்தருளி இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு கதவு இருக்குது. அது வழியாக நம்ம அம்பாள் சன்னதிக்கு போகலாம். இங்கே ரெண்டுமே தனித்தனியாக இருக்கும். சுவாமிக்கு தனி சன்னதி, அம்பாளுக்கு தனி சன்னதி. அந்த பரிவாரங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கேட் இருக்குது. அது வழியாகவும் வரலாம். நம்ம இந்த முன்னாடி கொடிமரம் வழியாக ரைட் சைடு வந்தோம்னா அலுவலகம் இருக்கும். இப்போ நான் நின்று பார்க்குறோம் இல்லையா, இந்த இடம் அலுவலகம். சுவாமியும் தெரிவாங்க, அம்பாளும் தெரிவாங்க. ரெண்டு சன்னதியும் தெரியும். சுவாமி சன்னதியிலேருந்து அம்பாள் சன்னதிக்கு வரச்ச கார்டன் இருக்குது. அங்கே தான் இந்த சங்குப்பூ நிறைய பூத்துருக்கு. ரொம்பவே அழகாக இருக்குது. இது சனீஸ்வர பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் அம்பிகைக்குமே உகந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த காற்று, அதுலேருந்து வர்ற அந்த குளிர்ந்த காற்று உடலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வீட்டு வாசல்லையும் இந்த சங்குப்பூ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் தேநீர் கூட போடுறாங்க. பாருங்கள் எப்படி அழகான தோற்றம் தெரியுது. இந்த திருக்கோயிலுடைய நிர்வாகியும் பணியாளர்களும் இந்த கோயிலை மிக தூய்மையாகவும் தோட்டத்தை நல்லா அழகாகவும் பராமரிச்சிருக்காங்க. மழவர் குலத்தில் பிறந்து கண்டராதித்த சோழனை மணந்து மாதேவியாக பெருவாழ்வு பெற்றிருந்த செம்பியன் மகாதேவியார் அவர்கள் கட்டிய திருக்கோயில் தான் இது. அவர்கள் பிறந்த நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரத்தில் தான் இந்த பெருவிழா, சித்திரை பெருவிழா நடக்குது. பத்து நாள் திருவிழாவில் கடைசி நாள் தான் அந்த கேட்டை நட்சத்திரம் வரும். மகாதேவியாருக்குன்னு தனியாக உற்சவர் சிலை உலோகத்தாலானது இருக்குது. அது வந்து வீதி உலா வரும். அந்த விழா ரொம்பவே சிறப்பாக நடைபெறும். இந்த திருக்கோயிலில் சித்திரை கேட்டை திருவிழா வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு இருநூற்றி எழுபத்தொன்பது ஏக்கர் நன்செய் நிலங்களும் நூற்றி பதினஞ்சு ஏக்கர் புஞ்சை நிலங்களும் உள்ளது. அந்த நிலங்கள் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். நான் கோயிலுக்கு போகும்போது இந்த இடத்தையும் பார்த்துட்டு போனேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பத்து நாளில் இதாகிடும், அறுவடைக்கு ரெடி ஆகிடும். பக்கத்துலேயே கன்னி, இந்த பக்கத்தில் அறுவடையும் ஆயிருக்கு. இந்த இடத்துல அறுவடை பண்ணி மூட்டை போட்டுட்ருக்காங்க. அறுவடை ஆயிருக்கு. நிலங்களை அளவிடும் பணியும் நடந்துகிட்டு இருந்ததையும் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. இன்னொரு வீடியோவில் நாம் சந்திக்கலாம். ரொம்ப பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி சொந்தங்களே. மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.